மல்யுத்த வீராங்கனை vinesh phogat தகுதி நீக்கம், அதுவும் வெறும் 100 கிராம் அதிகமா இருந்தாங்க அப்படின்றத ஒரு காரணமா வச்சு இன்னைக்கு அவங்க தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறாங்க. இன்னைக்கு இந்தியா வந்து தங்கப்பதக்கம் ஜெயிச்சிரும் அப்படின்னு நம்ம எல்லாம் எதிர்பார்த்திருந்த நேரத்துல மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியா இந்த செய்தி இன்னைக்கு ஒரு நாடு முழுக்க ஒரு பெரிய தலைப்பு செய்தியா மாறி இருக்கு. இப்ப எதனால இவங்க தகுதி நீக்கம் செய்யப்பட்டாங்க, இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன அப்படிங்கிற முழுமையான விவரங்களை சொல்றதுக்கு இன்னைக்கு நம்ம கூட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் மனிதநேய மக்கள் கட்சியோட அமைப்பு செயலாளர் அண்ணன் புதுமடம் ஹலீம் நம்மளோட இருக்காங்க. அண்ணா எப்படி இருக்கீங்கண்ணா?
நலமா இருக்கேன். நீங்க?
அண்ணா நல்லா இருக்குண்ணா. ஆனா இப்போ அந்த vinesh phogat சம்பந்தமான அந்த செய்தி தான் பெரிய ஒரு பரபரப்பு. ஏன்னா நேற்று வரைக்கும் vinesh phogatஐ எல்லாருமே பாராட்டிட்டு இருந்தோம். இன்னைக்கு பார்த்தோம்னா vinesh phogat தகுதி நீக்கம், வெறும் 100 கிராம் அதிகமா இருக்கிறாங்கன்னு ஒரு காரணத்தை காட்டி தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறாங்க. இதை பத்தி உங்க கருத்து என்னண்ணா?
vinesh phogat வந்து நீங்கள் இந்த பேரை வந்து நம்ம கடந்த ஒரு வருடமாக வேறொரு தளத்தில் பார்த்து கொண்டிருந்தோம். முதலில் வந்து இந்த ஒலிம்பிக் பாரிஸில் நடந்து கொண்டிருக்கிறது. இதுவரை இந்தியா 3 வெண்கலப் பதக்கத்தோடு இருக்கிறார்கள். மிக பின்தங்கிய இடத்துல தான் இருக்கிறோம். கடந்த ஒலிம்பிக்கில் கூட நம்ம நல்ல இடத்துல இருந்தோம். இந்த சூழ்நிலையில் மல்யுத்தத்தில் நமக்கு ஒரு தங்கம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பாக இந்தியா இந்த vinesh phogat வந்து இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றார் என்ற செய்தி வந்த உடனே இந்தியா முழுவதுமே மகிழ்ச்சி அலை. ஏன்னா 50 கிலோ அந்த எடை பிரிவில் இந்த vinesh phogat மல்யுத்தத்தில் எப்படியும் தங்கம் வெற்றி விடுவார் என்கிற ஒரு செய்தி. காரணம் என்னவென்றால், இந்த கடந்த கால ஒலிம்பிக் வரலாற்றில் இதுவரை மல்யுத்தத்தில் இந்தியா, குறிப்பாக பெண்கள் அணி வந்து இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றதே சரித்திரமே இல்லை. அந்த சரித்திரத்தை சாதனையை நேற்று அவர் செயல்படுத்தினார்.
ஏன்னா அவங்களோட காலிறுதி அரையிறுதி பெரிய அளவில் பேசப்பட்டுச்சு,
ஆமாம், ஏன் Vinesh Phogatஐ எதிர்பார்த்தாங்கன்னா, Vinesh Phogatஉடைய போராட்டம் போன வருடம், கடந்த வருடம் இந்திய மல்யுத்த கூட்டமைப்பை எதிர்த்து நடத்திய போராட்டம் நம்மெல்லாம் தெரியும். இந்த வீராங்கனைகள் எல்லாம் தெருவில் வந்து போராடினார்கள். இந்த மல்யுத்த கூட்டமைப்பில் வந்து பாலியல் புகார் எழுந்திருக்கிறது. இந்த மல்யுத்த கூட்டமைப்பு தலைவர் brij bhushan வந்து எங்களுக்கு வந்து பாலியல் தொல்லை கொடுக்கிறார் என்று இந்த மல்யுத்தங்கிற வீராங்கனைகள் சாட்சி மாலிக் உட்பட பஜ்ரங் பூனியா உட்பட இவர்களெல்லாம் வீதியில் போராடினாங்க. இவர்களெல்லாம் சாதாரண ஆட்கள் இல்லை. காமன்வெல்த் போட்டிகளில் தங்கம் வென்றவர்கள், ஆசிய போட்டிகளில் தங்கம் வென்றவர்கள், ஒலிம்பிக்கில் வந்து வெண்கலம் வென்றவர்கள். இவர்கள் வந்து தெருவில் போராடினாங்க. குறிப்பா இந்த vinesh phogat இருக்காங்கல்ல, இவங்களை குண்டு கட்டா தூக்கிட்டு போலீஸ் போனாங்க.
அவங்களோட ஆடையெல்லாம் கிழிக்கப்பட்டுச்சு.
அது மட்டும் இல்லாமல் இந்த பதக்கங்களை நாங்கள் கங்கை நதியில் தூக்கி எறிய போறோம்னு சொல்லி போனாங்க. விவசாய கூட்டமைப்புலாம் வந்து பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. பாஜக எங்களை மிக கேவலமாக நடத்துகிறது, இந்த பிரிஜ்பூஷனை காப்பாற்றுவதற்காக அப்படின்னு சொல்லிட்டு அவர்களுடைய போராட்டத்தை பார்த்து உலக மல்யுத்த கூட்டமைப்பு லெட்டர் அனுப்புனாங்க. ஒன்று பிரிஜ்பூஷனை நீக்குங்க, இல்லைன்னா நாங்கள் வந்து இந்தியா கூட்டமைப்பை, இந்தியா மல்யுத்தத்தை நாங்கள் எங்களோட சேர்த்துக்க மாட்டோம், அவர்களை இந்தியாவை சார்ந்தவர்கள் நாங்கள் அறிவிக்க மாட்டோம் அளவுக்கு போச்சு. இப்படி ஒரு மோசமான செயல்பாட்டை போன வருடம் சந்திச்சாங்க. அப்போ இந்த brij bhushan சொன்ன ஸ்டேட்மெண்ட் என்ன தெரியுமா? இவர்கள் வந்து ஒரு வருடமாக பிராக்டிஸ் கூட போகலை, போராடிட்டு இருக்காங்க, இவர்களை வச்சு நாங்கள் எப்படி பதக்கம் வாங்க முடியும், இதை சொன்னாங்க. அதை உடைக்கும் விதமாக இந்த vinesh phogat வந்து நேற்று இறுதிப் போட்டிக்கு வெற்றி பெற்று எல்லார் மூஞ்சிலையும் கரிய பூசினார். உலகமே, இது உலகமே கொண்டாடிச்சு. சொல்ல போனால் இந்திய மக்கள் வந்து நேற்று ஃபுல்லாக ட்ரெண்டிங்கே வந்து vinesh phogat தான். அப்படிப்பட்ட vinesh phogat இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தகுதி நீக்கம் செய்யப்பட்ட செய்தி என்பது மிகப்பெரிய அதிர்ச்சி. நேற்று மட்டும் 3 போட்டியில் வெற்றி பெற்றாங்க. ஜப்பான் அவங்க தான் நம்பர் 1, அவங்கள வீழ்த்தினாங்க. அதை விட கடந்த முறை ஒலிம்பிக்கில் தங்கம் பதக்கம் என்ற அந்த கியூபாவை சார்ந்த பெண்மணியை 5-0 வெற்றி பெற்றிருக்காங்க. இப்போ இப்படி ஒரு நேற்று வெற்றி பெறும்போது இவ வெயிட் தெரியலையா? 50 கிலோங்க. சரிதான், எல்லோரும் வெயிட்டையும் செக் பண்ணுவாங்க. விளையாடுவதற்கு முன்பாக வந்து எல்லாருடைய எடையை செக் பண்ணுவது என்பது சரிதான். 50லேருந்து ஒரு, அதாவது 100 கிராம் கூடிடும். 2 கிளாஸ் வாட்டர் குடித்தா 100 கிராம் கூடிடும், அவ்வளோதான். இது வந்து ஒரு நெக்லிஜிபிள் அமௌண்ட் தான். நம்ம எப்பொழுதுமே ஒரு 50-100 கிராமை வந்து பெரிய அளவில் கன்சிடர் பண்ணுவதில்லை. ஆனால் இந்திய கூட்டமைப்பை சார்ந்தவர்களே எடுத்து கொடுத்துருக்காங்க 100 கிராம் கொண்டதை
இல்ல இப்ப அது பழி வாங்கக்கூடிய நடவடிக்கைன்னு பாக்குறீங்களா?
போட்டு கொடுத்துருக்காங்கன்னு சொல்றேன். பழிவாங்கும் நடவடிக்கை தான். நேற்று சொன்ன ஸ்டேட்மெண்ட்டு vinesh phogat வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் சொன்னது, என்னை இகழ்ந்தவர்கள் இன்னைக்கு வந்து என்னை வந்து எவ்வளவு கேவலமாக பேசினவங்க முன்னாடி நான் இன்னைக்கு தலை நிமிர்ந்து இருக்கேன், இந்தியாவுக்கு பெருமை சேர்த்திருக்கேன் போது அது மற்றவங்களுக்கு ஒரு காழ்ப்புணர்ச்சி தானே. இந்திய கூட்டமைப்பே இந்த vinesh phogat வெற்றியை வந்து கொண்டாடலை, தோல்வியடைன்னு எதிர்பார்த்தாங்க.
அதாவது வினேஷ் போகத்தோட வெற்றியை பாஜக தோல்வியை பாக்குறாங்க.
அப்படித்தானே பார்க்க வேண்டியிருக்கு. ஏனென்றால் அவர் பாஜகவை கடுமையாக விமர்சித்தார், எங்களுக்கு நியாயம் கிடைக்கலன்னு சொன்னார். brij bhushan அந்த மல்யுத்த கூட்டமைப்பு தேர்தலில் பிரிஜ்பூஷனுடைய வந்து பயனை நிப்பாட்டினாங்க, அவருடைய குடும்ப உறுப்பினரை நிப்பாட்டினாங்க. அவர் கை காட்டிய ஆள் தான் இப்போ வந்து வெற்றி பெற்றிருக்கிறார். அப்ப பாஜக வந்து பிரிஜ்பூஷனை காப்பாற்றி இருக்கிறது. இந்த பெண்களுடைய இந்த கோரிக்கையை வந்து அவர்கள் தள்ளுபடி செய்திருக்கிறார்கள். இவர்கள்லாம் யாரு என்னங்க, சாதாரண பெண்களா? தங்க மங்கைகள், இந்தியாவுக்கு பெருமை சேர்த்தவர்கள். இந்தியாவுடைய மல்யுத்தமும் வில்வித்தையும் இந்தியாவுக்கு எப்பொழுதுமே பதக்கம் வாங்கி கொடுக்கும். துப்பாக்கி சூடும், இந்த மூன்று தான். அதில் முக்கியமானது மல்யுத்தம். இந்த பெண்கள் தொடர்ச்சியாக வந்து இந்தியாவுக்கு காமன்வெல்த்லையும் ஆசியா போட்டிகளிலும் ஒலிம்பிக்கிலும் பதக்கங்களை வாங்கி கொடுத்துட்டு இருக்காங்க. அவர்களை சார்ந்த ஒரு பெண்மணி vinesh phogat இந்தியாவுக்கு நாளைக்கு இன்னைக்கு நடந்ததில் கோல்டு மெடல் கிடைச்சிச்சுன்னா முதல் தங்கப்பதக்கம். இன்னும் அந்த லிஸ்ட்லேயே வரல, நம்ம பேர் 55வது இடத்துல இருக்கோம். இந்த தங்கப்பதக்கம் வாங்கிவிட்டால் நம்ம 12வது இடத்துக்கு போயிடுவோம். இப்போ எப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு. ஆனால் இன்னைக்கு டிஸ்குவாலிஃபை பண்ணியிருக்காங்க. இந்திய கூட்டமைப்பு இதற்காக பெரிய அளவில் வருத்தப்படாமல் கிண்டல் பண்ணும் விதமான ட்வீட்டுகளை போடுறாங்க.
இந்திய பிரதமரோட ட்வீட்டே பாருங்க, ஆறுதல் தான் கொடுக்குறாரு. ஆனால் எப்படி போட்டி எப்படி போராடி இருக்கணும்? ஒரு 100 கிராம்ங்கிறது பிரச்சனை இல்லைங்க. vinesh phogat வந்து கலந்துருக்கணும், இந்தியா வந்து சண்டை போட்டிருக்கணுமா வேணாமா? அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அது யாருமே போய் வந்து அப்பீல் பண்ணாமல், ஒரு ஒலிம்பிக் கூட்டமைப்பு சொன்னால் கூட அதை அப்பீல் பண்ணணும்ல, அப்பீல் பண்ணாமல் அதை அக்செப்ட் பண்ணிவிட்டு இவருடைய டிஸ்குவாலிஃபிகேஷனை ஏற்றுக்கொண்டு வந்திருக்கிறார்கள். யாருமே அவர் பக்கத்தில் நிற்கலைங்க, யாருமே அவருக்காக பேசவில்லை. ஒலிம்பிக் வரலாற்றிலே இறுதிப் போட்டிக்கு இப்படி தகுதி பெற்றவர்கள் டிஸ்குவாலிஃபிகேஷன் ஆனால் தகுதி சரித்திரமே இல்லை. இப்போ இப்படிப்பட்ட ஒரு மோசமான பழிவாங்கல் vinesh phogatக்கு நடந்திருக்கிறது. இந்தியா உலக அரங்கில் தலை குனிந்திருக்கிறது.
அப்போ இந்தியாவே தோத்தாலும் பரவாயில்ல, நாங்க ஜெயிக்கிறோன்ற ஒரு எதிர்பார்ப்புல இருக்காங்க.
அப்படித்தானே எடுத்துக்க வேண்டியிருக்கு, அப்படித்தானே எடுத்துக்க வேண்டியிருக்கு. vinesh phogatுடைய வெற்றியை இவர்கள் ரசிக்கவில்லை. இந்திய கூட்டமைப்பு குறிப்பாக இவர் வெற்றி பெற்று விட்டால் ஓவரா பேசுவார், நம்மளை வந்து பேட்டி கொடுப்பாரு, இங்க பாருங்க நாங்கள் வெற்றி பெற்றிருக்கோம்னு, அது இன்னும் நமக்கு இடைஞ்சல், இவர் தோற்றோட வேண்டும். இப்போ பாருங்க, டிஸ்குவாலிஃபிகேஷன் ஆனதுனால அவர் அந்த பட்டியலில் கடைசி இடத்துக்கு போயிட்டார். முக்கியம், விளையாடாம கடைசி இடத்துக்கு போயிட்டார்.
அதாவது விளையாடாமலே கடைசி இடத்துக்கு
தங்கம் வெல்லக்கூடிய வாய்ப்புடைய ஒரு நபர் இன்னைக்கு கடைசி இடத்துக்கு போயிட்டார். எவ்வளவு ஒரு மோசமான ஒரு இது. அவர் வந்து இதை எப்படி இந்தியா அனுமதித்திருக்கணும்? ஏன்னா இந்தியா ஒலிம்பிக் கமிட்டிங்கிறது மிகப்பெரிய கமிட்டி. அதில் அம்பானியுடைய மனைவி ரீட்டா அம்பானி கூட உறுப்பினராக இருக்கிறார். இவ்வளவு பெரிய பணம் படைத்த அமைப்பாக இருக்கிறது. இப்பொழுது அவர்கள் போராடி இருக்க வேண்டாமா? அவர்கள் போய் நின்று இல்லை 100 கிராம் என்பது பெரிய விஷயம் அல்ல, வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்று ஃபைட் பண்ணியிருக்க வேண்டாமா? அப்பீலுக்கு போயிருக்க வேண்டாமா? அப்படியே விட்டுட்டாங்களே. இன்னைக்கு தனித்து விடப்பட்டிருக்கிறார் இந்த vinesh phogat. யாருமே போய் அவருக்கு ஆதரவாக பேசல.
இல்லை. இப்போ இந்த ஒரு தனிநபர் பிரிஜ் பூஷன்ற ஒரு தனிநபருக்காக இவ்வளவு பெரிய ஒரு வீரர்களை தோல்வி அடைய வைக்கிறதுல என்னென்ன லாபம்?
brij bhushan தனிநபர் இல்லைங்க, அவருக்கு வந்து 5லிருந்து 7 பாராளுமன்ற அந்த பகுதியில் செல்வாக்கு இருக்கிறது. அந்த பகுதியில் மிகப்பெரிய பணம் படைத்தவர், பாஜகவுடைய செல்வாக்கு பெற்றவர். அந்த பகுதியில் வெற்றி பெற யார் வெற்றி பெறணும்னு முடிவு அளவுக்கு ஒரு செல்வாக்குடையவர். எப்படி விடுவாங்க? அவர் முக்கியமா vinesh phogat முக்கியமான்னு பார்த்தா அவர் தான் முக்கியம்னு நினைப்பாங்க. இது நிச்சயமாக பலி கொடுக்கப்பட்டிருக்கிறார் vinesh phogat. ஒரு குறிப்பிட்ட காரணத்திற்காக, பாஜகவை எதிர்த்தார் என்ற காரணத்திற்காக, அரசை எதிர்த்து போராட்டம் நடத்தினார் என்ற காரணத்திற்காக இன்னைக்கு பலி கொடுக்கப்பட்டிருக்கிறார் தான் பார்க்குறேன்.
சரிங்கண்ணா, இந்த ஒரு குறுகிய நேரத்தில் இந்த மல்யுத்தம் சம்பந்தமான பல கேள்விகளுக்கு அருமையான பதில் சொன்னீங்க. ஏன்னா இது எதனால தகுதி நீக்கம் செய்யப்பட்டாங்கன்றது, அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் உட்பட எல்லாமே ரொம்ப அருமையாக தெளிவுபடுத்தினீங்க. நிகழ்ச்சியில கலந்துட்டு ரொம்ப நன்றி. கண்டிப்பா அடுத்த ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
நன்றி நன்றி நன்றி.
இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம பேட்டை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமாக ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.